தமிழர் மரபு காக்கவும் பாரம்பரியம் போற்றவும் துன்பங்கள் அனைத்தும் விலகி இன்பம் பெருக. சமூகம் ஊடக சொந்தங்கள் அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். சில நிமிடங்களுக்கு முன் சீனாவிற்கு புறப்பட்டார் ஜனாதிபதி anurakumaradissanayake. சட்டத்தை முழுமையாக அமல்படுத்தினால் கிளீன் sri lanka திட்டத்தின் இலக்கை அடையலாம், சரத் பொன்சேகா திட்டவட்டம். பொங்கலுக்கு சிவப்பு அரிசி இல்லை, அசேல சம்பத் குற்றச்சாட்டு. தீர்வு விடயத்தில் பொதுவான நிலைப்பாட்டை எடுங்கள், தமிழ் தலைவர்களிடம் அனுர அரசு வலியுறுத்து. ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைவதில் எனக்கு உடன்பாடு இல்லை, கிருணிகா பிரேமச்சந்திர கருத்து. ஸ்டாலினுடன் செல்ஃபி எடுக்க முண்டியடித்த எம்பிக்கள் மீனவர்களது பிரச்சினையை பேச தயங்கியது ஏன், கேள்வி எழுப்பும் யாழ் மீனவர்கள். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பல தாழ்நிலங்கள் நீரில் மூழ்கின. பழைய செம்மலை நீராவியடி பிள்ளையார் ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடு. யாழில் கடுகதி ரயிலுக்குள் பாய்ந்து உயிரை மாய்த்த குடும்பஸ்தர். எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். ஜனாதிபதி anurakumaradissanayake நள்ளிரவு சீனாவுக்கான அரசுமுறை பயணமாக நாட்டை விட்டு புறப்பட்டார். சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி anurakumaradissanayake ஜனவரி 14 முதல் 17 வரை சீனாவிற்கு அரசுமுறை விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி anurakumaradissanayake சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங், சீன பிரதமர் லீ ஹெஹியாங் மற்றும் பிற ராஜதந்திரிகளை சந்திக்க உள்ளார். இதேவேளை உத்தியோர்வ விஜயம் மேற்கொண்டு ஜனாதிபதி anurakumaradissanayake வெளிநாடு செல்லும் நிலையில் 5 அமைச்சுக்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி டிஜிட்டல் பொருளாதார பதில் அமைச்சராக டிஜிட்டல் பொருளாதார பிரதியமைச்சர் பொறியியலாளர் ஏரங்க வீரரட்னவும், பாதுகாப்பு பதில் அமைச்சராக பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகரவும், நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பதில் அமைச்சராக நிதி திட்டமிடல் பிரதியமைச்சர் கலாநிதி கர்ஷன சூரிய பெருமன் நியமிக்கப்பட்டுள்ளனர். வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை பதில் அமைச்சராக வெளிவிவகார பிரதியமைச்சர் அருண் கேமச்சந்திரவும், போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பதில் அமைச்சராக வைத்தியர் பிரசன்னகுமார குணசேனவன் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
சட்டத்தை முறையாக அமுல்படுத்தினால் இலக்கை அடைய முடியும் என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். கொழும்பில் பொது நூலகத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் கிளீன் sri lanka செயற்திட்டம் சிறந்தது. அரசியல் நோக்கத்திற்கு இந்த திட்டத்தை செயற்படுத்தக்கூடாது. நாடு என்ற ரீதியில் முன்னேற்றமடைய வேண்டுமாயின் மக்கள் மத்தியில் புதிய மாற்றங்கள் தோற்றம் பெற வேண்டும். சிங்கப்பூர் நாட்டில் கிளீன் செயற்திட்டம் ஆரம்பமான போது அரசாங்கத்திற்கு அந்த நாட்டு மக்கள் ஒத்துழைப்பு வழங்கினார்கள். ஜனாதிபதியின் கிளீன் sri lanka செயற்திட்டம் வெற்றி பெற வேண்டுமாயின் ஒட்டுமொத்த மக்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். ஒரு வாரத்திற்கு மாத்திரம் வீதியை துப்புரவு செய்வதால் நாட்டை தூய்மைப்படுத்த முடியாது என்று தெரிவித்தார். பாரம்பரியமாக கடந்த ஆண்டில் thaipongal பண்டிகையை சிவப்பு அரிசியில் பொங்கல் தயாரித்து கொண்டாடினாலும் இந்த ஆண்டு திணை அரிசி அல்லது நாட்டு அரிசியை பயன்படுத்தி கொண்டாட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக தேசிய பாவனையாளர் முன்னணியின் தலைவர் அசேல சம்பத் தெரிவித்தார். ஊடகவியலாளர்களிடம் இதுபற்றி பேசிய அவர், இந்தியாவிலிருந்து அரிசி இறக்குமதி செய்து ஜனவரி 1ஆம் தேதி நாட்டு மக்கள் பால் பொங்கல் பொங்கி அனுபவிக்க வழிவகுத்த மறுமலர்ச்சி அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவித்தார். தற்போது மறுமலர்ச்சி அரசாங்கம் thaipongal பண்டிகையின் பாரம்பரியத்தை மாற்றி திணை அல்லது நாட்டு அரிசியை பயன்படுத்தி பொங்கல் தயாரிப்பதை ஊக்குவித்துள்ளது என்றும் அவர் கூறினார். மைக்குக்கு முன்னால் அரசாங்கம் பெரும் வாக்குறுதிகளை அளிக்கின்றது, ஆனால் ஒன்றை கூட நிறைவேற்ற தவறிவிட்டது என்றும் குற்றம் சாட்டியதுடன் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை JPP கடுமையாக எதிர்க்கிறது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். அரசியல் தீர்வு விடயம் தொடர்பில் தமிழ் கட்சிகளின் தலைவர்கள் பொதுவான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், தேசிய இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு விடயம் தொடர்பில் தமிழ் கட்சிகளின் தலைவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறு நிலைப்பாடுகளுடன் இருக்கின்றார்கள். தமிழ் மக்களின் பிரதிநிதிகளான அவர்கள் அனைவரும் ஓரணியில் இணைந்து தீர்வு விடயம் தொடர்பில் பொதுவான நிலைப்பாட்டை தெரிவித்தால் அது தொடர்பில் நாம் ஆராய்ந்து தீர்க்கமான முடிவை அறிவிப்போம். அதை விடுத்து ஒவ்வொரு தமிழ் கட்சிகளின் தலைவர்களும் தீர்வு தொடர்பில் தெரிவிக்கின்ற வெவ்வேறு விதமான கருத்துக்களுக்கு எம்மால் பதில் கூற முடியாது. அண்மையில் ஸ்ரீதரன் தலைமையிலான இலங்கை தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து தீர்வு விடயம் தொடர்பில் தங்கள் நிலைப்பாட்டை தெரிவித்தார்கள். இதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் சில தமிழ் கட்சிகளின் தலைவர்கள் ஜனாதிபதியை சந்திக்காமல் வாய்க்கு வந்த மாதிரி தீர்வு விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்து வருகின்றார்கள். முதலில் தமிழ் கட்சிகளுக்கிடையில் ஒற்றுமை வேண்டும். தீர்வு விடயம் தொடர்பில் அவர்கள் பொதுவான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். வெளியில் இருந்து கொண்டு அரசை விமர்சிப்பதால் எந்த பயனுமில்லை. புதிய அரசமைப்பில் அரசியல் தேர்வு உறுதி. இது எமது தேர்தல் வாக்குறுதி. இதை நிறைவேற்றியே தீருவோம் என்றும் தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைவதில் எனக்கு உடன்பாடு இல்லை. கட்சியை மறுசீரமைப்பு செய்து கட்சியின் தலைவர் தனது தவறுகளை திருத்திக் கொண்டால் ஐக்கிய மக்கள் சக்திக்கு எவர்னதும் ஒத்துழைப்பு அவசியமில்லை என்று அந்த கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார். ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைய வேண்டும் என்று ஒரு தரப்பினர் விரும்புகின்றார்கள், சிலர் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள்.
எதிர்காலத்தில் கட்சியை மறுசீரமைப்பு செய்து கட்சியின் தலைவர் தனது குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். அவ்வாறு இல்லையெனில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பெரும்பாலான உறுப்பினர்கள் கட்சியிலிருந்து விலகி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொள்வார்கள் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். தமிழகத்தில் தங்கியுள்ள இலங்கை அகதிகளை மீண்டும் அவர்களின் தாயகத்திற்கு அழைத்து வந்து மீள்குடியேற்றம் செய்வதற்கான முன்னோடி திட்டம் ஒன்று விரைவில் முன்னெடுக்கப்படவுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்தார். சென்னையில் நடைபெற்ற அயலக தமிழர் மாநாட்டில் பங்கேற்பதற்காக சென்றிருந்த சாணக்கியன் எம்பி அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை ஆணையர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் ஐநா அகதிகள் நிறுவன அதிகாரிகள் உள்ளிட்டவர்களை சந்தித்து உரையாடினார். இதன்போது வடக்கு கிழக்கிலிருந்து அசாதாரண சூழல்களின் போது வெளியேறிச் சென்றிருந்த தமிழ் மக்கள் தமிழகத்தில் அகதிகளாக தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களை அவர்களது சொந்த நிலங்களில் குடியேற்றுவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டியது அவசியமாகும். குறிப்பாக வடக்கு கிழக்கில் குடிப்பரம்பலை மாற்றும் செயற்பாடுகள் வேகமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் தமிழகத்தில் தங்கியிருக்கின்ற அகதிகள் தாயகம் திரும்புவது அவசியமாகும் என்றும் அவர் வலியுறுத்தினார். எனினும் அவர்களை ஒட்டுமொத்தமாக நாட்டுக்கு மீள அழைத்து வரும்போது அவர்களுக்கான அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட இதர விடயங்களை முன்னெடுப்பதில் சிக்கலான நிலைமைகள் உள்ளமையால் முன்னோடி திட்டம் ஒன்றை முன்னெடுப்பது பொருத்தமானது என்றும் அவர் குறிப்பிட்டார். கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரட்னசேகர நேற்று திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண சபைக்கு சொந்தமான வாகனங்கள் மற்றும் பழுதடைந்த வாகனங்களை கண்காணிப்பு செய்யும் நோக்கில் கள விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். பல அமைச்சுக்களுக்கும் திணைக்களங்களுக்கும் சொந்தமான பழுது பார்த்து பயன்படுத்தக்கூடிய வாகனங்களை பழுது பார்த்து பயன்படுத்த உரிய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டது. இது தொடர்பில் கருத்துரைத்த ஆளுநர், இதெல்லாம் அரசாங்கத்தின் பணம், இதனை மீள திருத்தி பயன்படுத்த முடியுமாக இருந்தால் பயன்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார். கிளிநொச்சி போலீசார் தாக்குதல் நடத்தியவர்களுக்கு ஆதரவாக இருப்பதாக கூறி சிவசேனா அமைப்பினர் ஏற்பாடு செய்த கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நேற்று இடம்பெற்றது. கிளிநொச்சியில் அண்மையில் இந்து மத குரு ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு அவரது உருத்திராட்ச மாலை அறுத்தறியப்பட்ட சம்பவம் தொடர்பாக நீதி கோரியே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கிளிநொச்சி நகர் பிள்ளையார் ஆலயம் முன்பாக இந்த கவனஈர்ப்பு போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது தேங்காய் உடைத்து தங்களின் கவனஈர்ப்பு போராட்டத்தை ஆரம்பித்தனர். கிளிநொச்சியில் அண்மை காலமாக ரவுடிகளின் செயற்பாடுகள் அதிகரித்து காணப்படுகின்றது என்றும் அவர்கள் மீது போலீசார் நடவடிக்கை எடுப்பதில் அசமந்த போக்குடன் செயற்படுவதாகவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் சுட்டிக்காட்டினர்.
ஒரு எங்களுடைய சைவ குரு ஒருவர் தாக்கப்பட்டிருக்கின்றார். அவர் தாக்கப்பட்டது அந்த செய்தியை அனைவரும் அறிந்திருப்பீர்கள் ஊடகத்து வாயிலூடாக. அதனை நாங்கள் விநாயகப் பெருமான் ஆலயத்திலே, இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலே இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான் மாவட்டத்திலே அந்த ஆலயத்திலே இன்றைய தினம் ஒரு கவன ஈர்ப்பு நிகழ்வு ஒன்றை ஜனநாயக முறையிலே நாங்கள் செய்திருக்கின்றோம். அந்த குருவுக்கான நீதி கிடைக்க வேண்டும். நாங்கள் அதை வலுவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதுபோன்று எதிர்காலங்களில் எந்த குருமார்களும் தாக்கப்படக்கூடாது என்பதற்காகவும் நடந்த அநீதிக்கான நியாயமான தீர்ப்பு ஒன்று கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் இந்த ஜனநாயக ரீதியிலான அந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை பிள்ளையார் ஆலயத்திலே தேங்காய்களை சிதறக்காய் உடைத்து இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் செய்திருக்கின்றோம்.
ரோஹிங்கியாவிலிருந்து வருகை தந்திருக்கின்றவர்கள் ஆட்கடத்தலால் பாதிக்கப்பட்டவர்கள் என்பதற்கு சான்றளிக்கக்கூடிய பல்வேறு தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருப்பதனால் அவர்களை மியன்மாருக்கு அன்றி ஐக்கிய நாடுகள் அகதிகள் முகவரகம் இயங்கி வருகின்ற பிறிதொரு நாட்டுக்கு அனுப்பி வைப்பதற்கான சாத்தியப்பாடுகள் குறித்து அரசாங்கம் ஆராய்ந்து வருவதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்தார். தற்போது ரோஹிங்கியா அகதிகள் விவகாரத்தில் அரசாங்கம் எத்தகைய நிலைப்பாடு எடுக்கின்றது என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவர் இவ்வாறு பதிலளித்தார். இலங்கையில் இயங்கி வருகின்ற ஐக்கிய நாடுகள் அகதிகள் முகவரகம் தற்போது மூடப்பட்டிருக்கும் பின்னணியில் ரோஹிங்கியாவிலிருந்து வந்திருக்கின்றவர்கள் அகதிகளா அல்லது ஆட்கடத்தலுக்கு உள்ளானவர்களா என்பது பற்றி ஆராய வேண்டியிருப்பதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றுக்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், இரா சாணக்கியன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராகிய சுமந்திரன் ஆகியோர் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்தார்கள். இதன்போது இலங்கை மீனவர்களது பிரச்சினைகள் குறித்து பேசாமல் முதலமைச்சருடன் சிரித்துக் கொண்டு வெறுமனே செல்ஃபி எடுத்தமை வருத்தமளிப்பதாக யாழ் மாவட்ட மீனவ சங்கங்களின் சமாசங்களின் சம்மேளனத்தின் உபதலைவர் ரட்னகுமார் தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
என்னண்டா அயல்வர்கள் தினமண்டு இந்தியாவில் 2 நாள் அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதில் வந்து எங்கட பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றது எங்கட கௌரவ கடத்தொழில் அமைச்சர்கள் போயிருக்கணும். போனால் அவ போய் அங்கே இந்த மீனவற்ற பிரச்சனையை எதுவும் கதைக்க இல்லை. ஆனால் அந்த சந்தர்ப்பத்தை அவைக்கு அந்த முதலமைச்சரோட கதைக்கிறதுக்கு அந்த கிடைச்ச சந்தர்ப்பத்தை கூட அவ சிரிச்சபடியே செல்வி எடுக்கணும். ஆனா செல்வி எடுத்த படமும் இருக்கு. அவன் புன்னகையை பாருங்க, எவ்வளவு சிரிப்பு, கெக்கட்டம் விட்டு சிரிச்சு கொண்டிருக்கணும். ஆனா செல்ஃபி எடுத்து சொன்னவ அந்த காதுக்கு ஆவது ஸ்டாலினுக்கு சொல்லி இருக்கலாம் தானே. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நாங்கள் எல்லாம் இந்த வடபகுதி மீனவர்கள் இவ்வளவு கஷ்டப்படுறோம், தங்கட வளத்தை அழிக்கணும், எங்கட பல உபகரணங்களை அழிக்கணும், நாங்கள் செத்து கொண்டே இருக்கிறோம் என்று அவைக்கு ஒரு பதிலும் சொல்ல இல்லை. ஆனால் அவ போய் தங்கட வேலையை செய்து கொண்டு வந்திருக்கணும். ஆனால் என்ன ஒரு விஷயம், ஒரு போன வருஷம் ஒரு நடப்பதியிலே நடந்திருக்கு போல அந்த போராட்டம். ஐயா சாணக்கியன் அவர்களும் மற்றது என்ன ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அப்ப இருந்தவர். ஆனா அவ வந்து சீர்பாணம் விட்டு கொண்டு எங்கே என்றால் முல்லைத்தீவிலிருந்து பருத்துறை ஜெட்டியான சீர்பாணம் விட்டு கொண்டு இந்தியன் இழுவப்படகுக்காண்டி சீர்பாணம் விட்டு கொண்டு இங்கே வந்துறங்கி பெரிய அறிக்கையெல்லாம் விட்டவ. ஆனால் நாங்கள் அதில் பார்த்து சந்தோஷப்பட்ட நாங்கள், ஓ சரி, இவ நாங்கள் எங்கட மக்களுக்காக வேண்டி இவ இந்த போராட்டத்தை செய்யணும், இது வரவேற்கக்கூடிய விஷயம் உண்டு. அவையின் புன்னகையை பார்த்தால் அவை இது சம்பந்தமா கதைக்கவும் இல்லை, அவைக்கு நினைவிலேயும் இல்லை.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வருகின்ற கனமழை காரணமாக மண்முனை தென்னெருவில் பற்று களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட களுவாஞ்சிக்குடி, எருவில், பட்டிருப்பு, களுவாஞ்சிக்குடி, குருமன்வெளி போன்ற பகுதிகளில் உள்ள தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளதை அவதானிக்க முடிகின்றது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மஸ்கெலியா நகரில் உள்ள அனைத்து ஆலயங்களுக்கும் செல்கின்ற பிரதான சாலையில் பாரியளவில் குன்றும் குழியும் உள்ளதால் பாதசாரிகள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருவதாக அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நாளாந்தம் ஆயிரக்கணக்கான மக்கள், பக்தர்கள், பாடசாலை மாணவர்கள் இந்த வீதியால் பயணிக்கின்ற நிலையில் இந்த வீதி கழிவுநீர் தேங்கி நிற்பதாக கூறப்படுகின்றது. மழைக்காலத்தில் கழிவுநீர் தேங்கி நிற்பதால் வாகனங்கள் செல்லும் போது கழிவுநீர் சீறியடிப்பதால் பாடசாலை மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. இந்த வீதி வழியாக சமநிலைய சிங்கள பாடசாலை மாணவர்கள் செல்ல வேண்டும் என்கின்ற நிலையில் இது மஸ்கெலிய பிரதேச சபைக்கு உரித்தானது. குறிப்பிட்ட வீதியோரமாக அமைந்துள்ள வடிகால் அனைத்தும் குப்பை மண் நிரம்பியுள்ளதால் கழிவுநீர் தேங்கி நிற்கின்றது. ஈ தொல்லை, நுளம்புகள் தொல்லை அதிகம் உள்ளது என்றும் அந்த பகுதி மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். கந்தளாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட 91ஆம் மைல்கல் சந்தையில் உள்ள வீடு ஒன்றில் கடந்த வாரம் இரவு இடம்பெற்ற கொள்ளை சம்பவத்துடன் சம்பந்தப்பட்ட 4 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கடந்த 4ஆம் தேதி அதிகாலை வீட்டுக்குள் புகுந்த 4 பேர் கொண்ட குறித்த குழுவானது வீட்டிற்குள் புகுந்து கணவனை சரமாரியாக தாக்கிவிட்டு மனைவியை கட்டி போட்டு அலைமாரியில் இருந்த பணம் மற்றும் 34 பவுன் தங்க நகைகளை கொள்ளையிட்டு சென்றது. இந்த கொள்ளை கோஷ்டியை தேடிப்பிடிப்பதற்கு கந்தளாய் பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் திசவிதானகி வழிகாட்டலின் கீழ் விசேட போலீஸ் குழு களமிறக்கப்பட்டது. இந்நிலையிலேயே குறித்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட சந்தேகத்தின் அடிப்படையில் 4 பேர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு பழைய செம்மலை நீராவியடி பிள்ளையார் ஆலயத்தில் வருடாந்த தைத்திருநாளை முன்னிட்டு இடம்பெறும் விசேட பூஜை வழிபாடுகள் நேற்று சிறப்பாக இடம்பெற்றன. இந்த விசேட பூஜை வழிபாடுகளில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற கடுகதி புகையிரதத்தின் மீது பாய்ந்து இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரை மாய்த்துள்ளார். நேற்று மதியம் மீசாலை கமநல சேவை திணைக்களத்திற்கு முன்பாக உள்ள புகையிரத பாதையில் கொடிகாமம் வெள்ளம்பொக்கடி பகுதியைச் சேர்ந்த 19 வயதான திருமணமாகி 2 மாதங்களான நவரட்னம் நவாஸ்கரன் என்கின்ற இளம் குடும்பஸ்தரை இவ்வாறு உயிரை மாய்த்துள்ளார் என்று கூறப்படுகின்றது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.